கூட்டிட்டு போனானே.
ம்.
லீவுக்கு கூட்டிட்டு போயிட்டு என் மாமியா வந்து என்ன சொல்றது, சென்னைக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொண்டு வந்து அனாதை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்கன்னு. என் பிள்ளைல ஒரு வாரமா என்ன சொல்ற நாய் மாதிரி அலையிற பார்க்க விட்டு என்ன சொல்றாங்க, சரி அது உள்ளே உட்காந்துருக்கு, நீ பார்க்க கூட ஒழுங்கா விட மாட்டேன்னு சொல்றாங்கன்னு. என் பிள்ளைக்கு அடைச்சு போட்டிருக்காங்கண்ணே. எப்படி அடைச்சு போட்டிருக்காங்க? நான் வெளியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்,
ம்.
பார்க்க விட மாட்டேன்னு சொல்றாங்க. என் இங்க வந்து வருது என் மாமியார் தானே சேர்த்தாக்க.
சேர்த்துருக்காங்கம்மா? யார் சேர்த்துருக்கா? உங்கள் பிள்ளைய ஏம்மா உங்கள் மாமியார் சேர்க்குறாங்க?
அது என்னட்ட கேட்க கூட இல்லைன்னு என்கிட்ட ஃபோன் அடிச்சு என்னமா சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க க இந்த மாதிரி உங்க பொண்ணு பேர் விகாவா கவினி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா என் பொண்ணு பேர் விகா கவினியாத அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி அவங்க பிறந்த சர்வீஸ் எப்போ பிறந்தாங்க, எந்த தேதியில பிறந்தாங்க, அது ஒன்று தானே என்கிட்ட கேட்டாங்க. இந்த மாதிரி உங்க மாமியா கொண்டு வந்திருக்காங்க, உங்க பிள்ளைகளை கொண்டு இந்த மாதிரி நாங்கள் சேர்க்கவா பண்ணோம்னு என்கிட்ட கேட்கவே இல்லைன்னு. கேட்காம வந்து சேர்த்து போட்டு இப்போ என்ன பிள்ளைகளுக்கு நான் பிள்ளைகள தர முடியாது, உன் மாமியாவும் உன் வீட்டுக்காரன் தான் தருவேன். என் வீட்டுக்காரர் ரொம்ப என்னை என்ன சொல்றது, எனக்கு அம்மா அப்பெல்லாம் யாருமே கிடையாது, நான் ஒரு ஆள் தானே. என்னை ரொம்ப கொடுமை பண்ணி ரொம்ப அடிச்சு சிறப்பு தரணும். நான் எங்கள் அம்மா வீட்டான் இருந்தேனே, நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தானே பிள்ளைய அந்த லீவுக்கு கூட்டிகிட்டு போனா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து சேர்த்துட்டாங்கண்ணே.
அக்கா நீங்கள் எந்த ஊர்?
நான் தொண்டி பக்கத்தில் புதுப்பட்டினம்ண்ணே.
உங்கள் பேர்?
என் பேர் சோனியாண்ணே.
உங்கள் வீட்டுக்காரர் பேர்?
கவியரசு.
இந்த ஒரு பிள்ளை தானே?
ரெண்டு புள்ளண்ணே. அது ரெண்டு பிள்ளையும் ஒரே இலக்கில் வைக்கலண்ணே.
இன்னொரு பிள்ளை?
ஒரு பிள்ளை வந்து டீ பிளாக்கா அங்கே கொண்டு வச்சுட்டு, ஒரு பிள்ளைய வந்து அரண்மனை பக்கத்துல அந்த ஆனந்த போகிற ரோட்டில் வச்சிருக்கானே. ரெண்டு பிள்ளைகளும் போய் அன்னைக்கு சொன்ன அடுத்த நாளே வந்து பார்க்க வந்துட்டேனே.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்க்கா?
என் பிள்ளைய ரெண்டும் என்கிட்ட வேணும்னு.
ஆ, உங்கள் பிள்ளைய கேட்டு இங்கே வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே. ஏன்னா என் பிள்ளைய தவிர நம்ம செத்துருவானே. என் பிள்ளைய வாங்காம இந்த இடத்துல நான் போக மாட்டேனே.
இருக்கா உங்கள் இப்போ வீட்டுக்காருக்கு?
ஒரு பிரச்சனை இல்லைண்ணே. என் வீட்டார் ரொம்ப என்னை தண்ணி குடிச்சுன்னு ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாருண்ணே. நான் தானே லவ் பண்ணானே கல்யாணம் பண்ணேன். எனக்கு அம்மா அப்பெல்லாம் யாரும் கிடையாதுண்ணே.
ம்.
நிறைய சேர்ந்து தானே போய் வாழ்ந்தோம். ரொம்ப சந்தேகப்பட்டுக்கிட்டு என்னைய போட்டு அடிக்கவும் சித்திரப்படுத்தவும் பிள்ளைகளை வச்சு தரமான்னு சொல்லிட்டானே. அவ்வளோ அந்த அவங்க ஊர் பயலோட ரெண்டு மூணு பயலில் கூட்டி வந்து கூட்டி வந்து என்னை அடிச்சு மண்டையில உடச்சு சீ வச்சு தானே முடியாம ஓட கடந்தேன்.
ம்.
இப்போ பிள்ளை நானும் போன் அடிச்சு அவங்க ஊராள்கிட்டே வச்சு கேட்டேன். அவன் தர முடியாதுன்னு சொல்றான்ப்பா, தரமாட்டேன்னு சொல்றான் அப்படின்னு. நான் டெய்லி அடிச்சு போன் பிள்ளைய என்ன பண்ணுது ஏது பண்ணுன்னு கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். இந்த தான் இருக்குதுங்க பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் கொண்டு வந்து விடுவான். பா நினைச்சோட பார்க்கலண்ணே.
ம்.
பிள்ளை எனக்கு வேணும்னு நானும் ரெண்டு நாளா வந்து அலையிறேனே, யாருமே எதுவுமே கண்டுக்கிறே மாட்டேங்கிறாங்கண்ணே.
உங்கள் பிள்ளை இப்போ எங்கே இருக்காங்கம்மா?
இப்போ வந்து டி பிளாக்ல ஒரு பிள்ளையும் ஒரு பிள்ளை வந்து அரண்மனை பக்கத்துல இருக்காங்கண்ணே.
அரண்மனையில் எங்கே இருக்காங்க?
அந்த ஆனந்தம் பொம்பளை ரோடு.